Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அல்லாஹ் என்ற வார்த்தையில் உள்ள லாமின் சட்டங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம முஸ்தாலியா முஸ்தாஃபிலாவுடைய சட்டங்கள் பார்த்திருந்தோம். அதாவது வல்லினம் எழுத்துக்கள், அதை தொடர்ந்து மெல்லினமான எழுத்துக்களை அலிஃப் மற்றும் ராவுடைய சட்டங்கள் பார்த்தோமா. இப்ப அடுத்து அல்லாஹில் உள்ள லாம் என்ற வார்த்தையில் உள்ள சட்டங்களை தான் நம்ம பார்க்க போறோம். அது என்ன அல்லாஹில் உள்ள லாமுக்கு உள்ள சட்டம் அப்படின்னா, அல்லாஹில் உள்ள லாம வந்து அது எப்பெல்லாம் வல்லினம் எப்பெல்லாம் மெல்லினம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். இப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் பாயிண்ட், அல்லாஹ் என்ற வார்த்தையில் லாமுக்கு முன்னுள்ள எழுத்து. அல்லாஹ்வின் என்ற வார்த்தையில் உள்ள லாமுக்கு முன்னுள்ள எழுத்து அப்படின்னா, அல்லாஹ் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை ஃபர்ஸ்ட் நீங்க கவனிங்க. அலிஃப் லாம் லாம் ஹ. இதுல அந்த லாமை எப்படி நம்ம வந்து வல்லினமா உச்சரிக்கணும், அதாவது எப்ப வல்லினமா உச்சரிக்கணும் எப்ப மெல்லினமா உச்சரிக்கணும் அப்படின்னா, அல்லாஹ் என்ற வார்த்தையில் லாமுக்கு முன்னுள்ள எழுத்து ஜபரோ அல்லது பேஷோ பெற்று வந்தால் அந்த லாமை வல்லினமாக ஓத வேண்டும். சோ அந்த அல்லாஹ் என்ற வேர்டு இருக்குல்ல, வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு முன்னுள்ள எழுத்துக்கு ஜபரோ பேஷோ இருந்தா அந்த லாமை வந்து நம்ம வல்லினமாக உச்சரிக்கப்படும். அப்ப உதாரணமாக பாத்தீங்கன்னா ஹுவல்லாஹு ரசூலுல்லாஹி. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹுவல்லாஹுல அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு முன்னுள்ள எழுத்து ஹுவல வாவுக்கு வந்து என்ன இருக்கு, ஜபர் இருக்கு. அப்போ ஹுவல்லாஹு அந்த அந்த வாய் நிரம்ப அல்லாஹு அல்லாஹு அந்த மாதிரி சொல்லணும். ரசூலுல்லாஹி. அடுத்து இப்ப அந்த ஹுவல்லாஹு இருக்குல்ல, அதுல அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு முன்னுள்ள எழுத்துக்கு வாவுக்கு ஜபர் இருக்கு. ரசூலுல்லாஹி அதுல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு முன்னுள்ள எழுத்துக்கு பேஷ் இருக்கு. சோ இது வந்து ஜபரும் பேஷும் வந்தா இந்த அல்லாஹ் என்ற வார்த்தையை நம்ம வந்து வல்லினமாக உச்சரிக்கிறது. இதுக்கு இன்னும் நிறைய உதாரணங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ஜபருக்கு உதாரணம், அதாவது அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு முன்னுள்ள எழுத்துக்கு ஜபருக்கு உதாரணம் பார்த்தோம்னா இன்னல்லாஹ, காலல்லாஹு, சமிஅல்லாஹு. சரிங்களா? சமிஅல்லாஹு. இப்ப இது வந்து அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருந்துச்சு. அடுத்து பேஷுக்கு பார்த்தோம்னா ஹுதூதுல்லாஹி, யுரீதுல்லாஹு, ஹல்குல்லாஹி. சோ நம்ம வாய் நிரம்ப சொல்லணும், அவ்வளவுதான். அடுத்து அல்லாஹ் என்ற வார்த்தையில் லாமுக்கு முன்னுள்ள எழுத்துக்கு ஜேர் பெற்றிருந்தா அந்த அல்லாஹ் என்ற வார்த்தையை வந்து நம்ம வந்து மெல்லினமாக ஓதணும். இப்ப அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா பலில்லாஹு, தீனில்லாஹி, அம்ரில்லாஹி. இப்ப இதில் நம்ம படிச்சதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப நம்ம அல்லாஹ்ன்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபரு பேசியிருக்கும் போது அந்த அல்லாஹ்ன்ற வார்த்தையை வந்து நம்ம வாய் நிரம்ப சொல்லியிருப்போம். இதுவே அந்த அல்லாஹ்ன்ற வார்த்தைக்கு முன்னுள்ள எழுத்துக்கு ஜேர் இருக்கும்போது லைட்டா சொல்லியிருப்பேன். பலில்லாஹு தீனில், இத போய் பலில்லாஹு தீனில்லாஹி அந்த வாய் நிரம்ப வரக்கூடாது. பலில்லாஹு தீனில்லாஹி அம்ரில்லாஹி. சோ நம்ம ஜபர் வந்து பேஷ் வந்திருந்தா அல்லாஹ்ன்ற வார்த்தைக்கு முன்னாடி வல்லினம், அல்லாஹ்ன்ற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள லெட்டருக்கு ஜேர் இருந்தா மெல்லினம். இவ்வளவுதான். அல்ஹம்துலில்லாஹ். இதோட வல்லினமாக மற்றும் மெல்லினமாக ஓதக்கூடிய அந்த சட்டம் வந்து இதோட முடியுது. இனி அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சில எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கும் ஆனால் ஓதப்படாது, இந்த சட்டங்கள் பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.